இறைவனை ஏன் வள்ளல் அப்படின்னு சொல்றாருன்னு பார்ப்போம். திருப்பெருந்துறையில இறைவனால ஆட்கொள்ளப்பட்ட மாணிக்க வாசகரை மட்டும் இறைவன் விட்டுட்டு போனத அவரால தாங்க முடியல. எப்படியாச்சும் இறைவனை மறுபடியும் பார்த்துடணும் அப்படிங்கிற எண்ணம் அவரை முழுசா ஆட்கொள்ளுது. ஆனா அவரை பார்க்கறதுக்கான அந்த உள்ளம் உருகுகிற அன்பு நம்ம கிட்ட இல்லையே, இதுக்கெல்லாம் காரணம் நம்ம கிட்ட இருக்கிற அந்த தீவினை தான் அப்படின்னு மாணிக்க வாசகர் நினைக்கிறாரு. இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் இறைவனை வள்ளல் அப்படின்னு சொல்லியிருப்பார். ஏன்னா பொய் உடல்ல ஆசை வச்சிருக்க என்ன மாதிரி பொய்யர்களுக்கும் நீ அருள் புரிஞ்சதுனால நீ வள்ளல் அப்படின்னு சொல்றாரு. இறைவன் தன் மீது பக்தி செலுத்துறது யாரு, அவங்க எப்படிப்பட்டவங்க, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, இதையெல்லாம் பார்க்க மாட்டாரு. தன் மீது அவங்க காட்டுற அந்த அன்பை மட்டும்தான் பார்ப்பாரு. அது தேவர்களா இருந்தாலும் சரி, அசுரர்களா இருந்தாலும் சரி, ராவணனா இருந்தாலும் சரி, யோகிகளா இருந்தாலும் சரி, அடியவர்களா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சிவபெருமான நினைச்சு தவம் புரியும் போது அவங்களோட தவத்துக்கு மெச்சி வரம் கொடுக்கிறாரு. அவங்களோட உண்மையான பக்தியை மட்டும்தான் பாக்குறாரே தவிர அவங்களோட குணத்தையோ அவங்க செஞ்ச நல்லதையோ தீயதையோ இப்படி எதையும் பார்த்து வரம் கொடுக்க மாட்டாரு. நம்ம எல்லாருமே அவரோட பிள்ளைகள் தான். ஒரு தாய்க்கு எல்லா பிள்ளைகளும் ஒண்ணுதான். அது மாதிரிதான் அவரும். யாருக்கிட்டையும் எந்த பாரபட்சமும் இல்லை, எந்த ஒரு சொந்தமும் பாராட்டுறதும் இல்லை. அதனாலதான் மாணிக்க வாசகர் என்னை போன்ற பொய்யர்களுக்கும் நீ அருள் புரியறதுனால நீ வள்ளலாகிறாய் அப்படின்னு பாடியிருப்பார். அது மட்டும் இல்லாம இந்த பாடல்ல ஒரு வரியில புவனம், நீர், தீ, காற்று, இயமானன், வானம், இரு சுடர் கடவுளானே அப்படின்னு பாடியிருப்பார். கடவுளானே அப்படிங்கிறது இந்த இடத்துல ஒரு நுண்மையான பொருளோட அமைஞ்சிருக்கும். இயமானன் அப்படின்னா உயிர்களாக இருப்பவன் அப்படின்னு பொருள். இப்படி பஞ்சபூதங்கள், சூரியன், சந்திரன், உயிர்கள் இப்படி எல்லாத்தையும் படைச்சு அவற்றிற்குள்ளே ஊடுருவியும் அவற்றை கடந்தும் உள்ளவனே அப்படின்னு பாடுற.